வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. நான் வந்து நெல் விவசாயம் பண்ணுறப்போ நெல் விவசாயத்தில் எனக்கு மிகப்பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது ஒன்று எல்லோ ஸ்டெம்போர் அழைக்கப்படக்கூடிய இந்த குருத்து பூச்சியும் லீஃப் ஃபோல்டர்னு அழைக்கப்படக்கூடிய இந்த இலைச்சுருட்டு புழுவும் தான் இருக்குது. இதனால் என்னோட நெற்பயிரில் அதிகப்படியான மகசூல் இழப்பு ஏற்படுது. கிட்டத்தட்ட 8-10% வரைக்கும் ஏற்படுது அப்படின்னு நிறைய விவசாயிகளுக்கு தெரியாது. ஸோ இந்த நெல் புழுவில் நெல்லில் ஏற்படக்கூடிய இந்த எல்லோ ஸ்டெம்போர்னு அழைக்கப்படக்கூடிய இந்த குருத்து பூச்சி மற்றும் இலைச்சுருட்டு புழுவை பற்றின கம்ப்ளீட் சொல்யூஷனை வந்து எப்படி எடுக்கிறது, அதற்கான ஒரு 2-3 காம்பினேஷன்ஸ் யூஸ் பண்ணுறது மூலமாக வந்து பர்ஃபெக்டாக அந்த சொல்யூஷன் வந்து எப்படி ஓவர் கம் பண்ணி வெளியே வருது, சிறப்பான மகசூல் நோக்கி பர்டிகுலர் நெல் விவசாயத்தில் இந்த முக்கியமான இந்த பிரச்சனைகளை வந்து வெளியே கொண்டு வரதுக்கான ஒரு 2 மாலிகுலை பற்றின ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூ தான் இன்றைக்கி நம்ம இணைஞ்சிருக்கோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube விவசாய சேனலோட வீடியோ பார்க்கணும், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Each and every second is important for you.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to sir, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். YouTube விவசாய சேனலோட டெக்னிக் டீம் வந்து பேசிட்டு இருக்கேன். தமிழ்நாட்டில் நெல் அப்படிங்கிறது மிகவும் பிரதானமான பயிர். காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டில் ஆரம்பித்து தஞ்சாவூர் டெல்டா மாவட்டங்களில், திருச்சி, மற்றபடி டவுன் சவுத்தில் தமிழ்நாட்டில் முக்கியமாக பரவலாக எங்கெங்கெல்லாம் தண்ணி இருக்கோ எல்லா இடங்களுமே பர்டிகுலர் இந்த காவிரி டெல்டா ரீஜன்லையும் அதிகப்படியான நெல் விவசாயம் அப்படிங்கிறது விவசாயிகளால் செய்யப்பட்டு வருது. நெல் விவசாயத்தில் மிக முக்கியமான பிரச்சனை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நம்ம களைகள் மேலாண்மையும் ஒரு பக்கம் இருந்தாலும் பூச்சி மேலாண்மை ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பூச்சி மேலாண்மையும் ப்ளஸ் அதை சார்ந்த இந்த புழு மேலாண்மையும், இந்த எல்லோ ஸ்டெம்போர்னு அழைக்கப்படக்கூடிய இந்த குருத்து பூச்சி அப்படிங்கிறது குருத்துக்கட்டை அப்படின்னு கூட விவசாயிகள் சொல்லுவாங்க. இந்த குருத்துக்கட்டை வந்து கிட்டத்தட்ட அந்த 15 to 20 நாளில் சரியாக வர நம்ம பார்க்கணும். ப்ளஸ் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த லீஃப் ஃபோல்டர்னு அழைக்கப்படக்கூடிய இந்த இலைச்சூட்டு புழு பார்த்தீங்கன்னா அந்த 35 to 40 நாளில் இதுக்கான அறிகுறிகள் ஆரம்பித்து தென்பட ஆரம்பிக்கும். இந்த ரெண்டையும் சரிவர நம்ம பராமரிச்சிட்டோம் அப்படின்னா வந்து நல்ல மகசூல் நோக்கி பயிர் எடுத்துகிட்டு போகிறதுல நமக்கு எந்த சவாலுமே இருக்காது. இன்றைக்கி இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்த்தோம் அப்படின்னா இந்த குருத்து பூச்சி என்று அழைக்கப்படக்கூடிய எல்லோ ஸ்டெம்போரருக்கான ஒரு மருந்தையும் சேம் சைடில் இந்த லீஃப் ஃபோல்டர்னு அழைக்கப்படக்கூடிய இலைச்சுருட்டு புழுக்கான ஒரு காம்பினேஷன்ஸை கரெக்டாக எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா PI Industries நிறுவனத்தை சார்ந்த ஒரு 2 ப்ராடக்ட், ஒன்று வந்து Pressedo என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு வகையான
ட்ராலிப்ரோல் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு மருந்து.
இது வந்து இலைச்சுருட்டு புழுவுக்கான ஒரு பெஸ்ட் சொல்யூஷன். இதை எப்படி யூஸ் பண்ணுறது, இதை சரியான டைமில் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றியும், Vibrant என்று அழைக்கப்படக்கூடிய குருத்து பூச்சிக்கான மெயினாக வந்து இந்த எல்லோ ஸ்டெம்போர்னு அழைக்கக்கூடிய குருத்து பூச்சிக்கு குருணை வடிவில் இறக்கக்கூடிய இந்த Vibrant அழைக்கப்படக்கூடிய ஏக்கராக்கு 5 கிலோ குருணை வடிவில் உபயோகப்படுத்தக்கூடிய இந்த 2 மாலிகுலை பற்றி அதை கரெக்டாக எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். 5 to 20 நாளில் நெல்லம்பயிரில் மிகப்பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது குருத்து புழு தான், எல்லோ ஸ்டெம்போர்னு அழைக்கப்படக்கூடியது. இது கடைசியாக இந்த மாதிரி குருத்து கட்டையாக மாறிடும். இந்த குருத்து கட்டை மேற்கொண்டு தூர் வெடிக்காமல் சுத்தமாக அந்த செடி செத்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உருவாகும். இது மிகப்பெரிய பிரச்சனை. இதை வந்து நம்ம சரிவர கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறது தான் விவசாயியோட பெரிய டாஸ்க்காக இருக்குது. இதுக்கு தான் வந்து நிறைய மார்க்கெட்டில் ஏகப்பட்ட குருணைகள் இருக்குது. அதில் ஏதோ ஒரு குருணைகளை நம்ம வாங்கி உபயோகப்படுத்தும். ஆனால் இங்கே நம்ம என்ன சஜஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா PI இண்டஸ்ட்ரீஸோட Vibrant அப்படிங்கக்கூடிய ஒரு குருணை. இந்த Vibrant அப்படிங்கக்கூடிய குருணை அப்படிங்கிறது ஏக்கராவுக்கு 5 கிலோ நம்ம வந்து உரங்கள் கூடியோ இல்லை நம்ம தனியாவோ ஏக்கத்துக்கு இப்படி இறச்சி விட்டோம், ஏக்கர் ஃபுல்லாக இறச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து ஈஸியாக ஊடுருவி எல்லா பக்கமே போக ஆரம்பிச்சிடும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா யூஸ் எஃபிஷியன்சி கூட. இது உபயோகப்படுத்தினதுலேருந்து ஒரு அதிகபட்சம் 5 வாரம் வரைக்கும் இந்த குருத்துக்கட்டை பிரச்சனையை வந்து சரி பண்ணி மேற்கொண்டு பரவாமல் இருக்க உபயோகப்படுத்தும். நிறைய மாலிகுல் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இருக்கிறது போடும் பொழுது அடிக்கும் பொழுது நம்ம குருத்து புழுக்கு மருந்து அடிச்சாலும் சரி, இல்லை குருணையாக போடும்போதும் சரி, இருக்கிற பிரச்சனை சால்வ் ஆகும். திருப்பி ஒரு வாரம் 10 நாள் திருப்பி இந்த குருத்து புழு பிரச்சனை ரெண்டாவது ரவுண்டு மருந்து அடிக்க வேண்டிய கட்டாயம் விவசாயிகளுக்கு ஏற்படும். ஆனால் இந்த Vibrant அப்படிங்கக்கூடிய குருணை ஏக்கராக்கு 5 கிலோ உபயோகப்படுத்தும் மூலமாக இந்த குருத்து கட்ட பிரச்சனை அப்படிங்கிறது திரும்பி வராமல் ஒரு அப் டு 5 வாரம் வரைக்கும் நல்லா கண்ட்ரோல் இருக்கிறத வந்து உறுதி பண்ண முடியுது. இது வந்து ப்ராப்ளம் நம்பர் 1. இதோட என்லார்ஜ்மெண்ட் ஃபேஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம சரிவர கவனிக்காம விட்டோம் அப்படின்னா தான் பார்த்தீங்கன்னா வெண்கதிர்கள் அதிகமாக உருவாகி, ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இலை சுருட்டு புழு இலைகளில் மேலே கடித்து சாப்பிட்டுட்டு பச்சையத்தை சுரண்டி வாழக்கூடிய இந்த புழு, லீஃப் ஃபோல்டர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இங்கிலீஷில். இந்த இலை சுருட்டு புழுவை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா அதிகமான வந்து மருந்துகள் நிறைய லோக்கல் மருந்துகள்லாம் உபயோகப்படுத்துவாங்க. அது வந்து ஒரு 10 நாள் ஒரு வாரம் வரைக்கும் கேட்கும். அதுக்கப்புறம் திருப்பி அதை கேட்காம போயிடும். திருப்பி 2 ரவுண்டு 3 ரவுண்டு போகிற சூழ்நிலைகள்லாம் உண்டு. ஸோ இதுக்காக பர்டிகுலராக வந்து இந்த இலைச்சுருட்டு புழுக்காக இலைச்சுருட்டு புழு பச்சையத்தை இது பண்ணி அது மூலமாக வந்து அதிகமான வெண்கதிர்கள் உருவாகிறதோட என்லார்ஜ்மெண்ட் ஸ்டேஜை குறைக்கிறதுக்காகவும் பார்த்தீங்கன்னா PI Industries நிறுவனத்தில் வந்து Pressedo அப்படிங்கக்கூடிய ஒரு புதிய வகையான பூச்சிக்கொல்லி அறிமுகம் பண்ணியிருக்கிறாங்க. சைக்ளான்லி ப்ரோல் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த Pressedo அப்படிங்கிறது ஒரு ஏக்கராக்கு 160 ml வந்து கரெக்டாக 25 to 30 நாளில் இந்த மருந்து உபயோகப்படுத்துகிற இந்த 5 கிலோ Vibrant உபயோகப்படுத்தினா ஒரு 5 நாள் இடைவெளியில் இந்த மருந்து உபயோகப்படுத்தணும். இந்த Pressedo அப்படிங்கக்கூடிய ஒரு மருந்து உபயோகப்படுத்தணும். ஸோ இப்போ நான் பேக் ஷாட்ஸ் இருக்கு, நான் ஃபோட்டோ காட்டுறேன் உங்களுக்கு. சைக்கிள் ப்ரோல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவான ஒரு வைடர் ரேஞ்சஸ் ஆஃப் இன்செக்ட்ஸ் நம்ம சொல்ல பற்றி ஆல்ரெடி நம்ம ரிவ்யூ கொடுத்துருக்கோம். இந்த டைமில் ஏன் இந்த காம்பினேஷன் உபயோகப்படுத்த சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சைக்கிள் இந்த Pressedo 160 மில்லியும் Vibrant ஏக்கராக்கு 5 கிலோ உபயோகப்படுத்து அப்படிங்கிறது ஒரு பேர் ஆஃப் இன்செக்டிசைட்ஸ். இந்த ஒரு ஜோடி அப்படிங்கிறது 5 நாள்லேயே உள்ளே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அப் டு ஒரு 60-70 நாள் வரைக்குமான முக்கியமான பொருளாதார இழப்புகள், இந்த எல்லோ ஸ்டெம் போரரால் ஏற்படக்கூடிய இந்த குருத்துக்கட்டை பிரச்சனை, ப்ளஸ் இதனால் ஏற்படக்கூடிய அந்த வெண்கதிர் பிரச்சனை, இலைச்சுருட்டு புழு, இந்த ரெண்டையும் இந்த ஒரு பேர் இந்த ஜோடி மருந்துகள் அப்படிங்கிறது ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணும். ரொம்ப நாளைக்கு இதோட பாதிப்பு அப்படிங்கிறத குறைச்சி தாவரத்தை மகசூல் நோக்கி திருப்பி விடும். நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா நெல் விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் கிளைமேட் மாறும் பொழுது, மழை பெய்யும் பொழுது, இப்போ நமக்கு ஐப்பசி கார்த்திகை மார்கழியாக இருக்கட்டும், ப்ளஸ் வந்து பொதுவாக நம்ம எந்த டைமாக இருந்தாலும் கொஞ்சம் கிளைமேட்டு காற்றோட ஈரப்பதம் 40 டிகிரி செல்சியஸ்க்கு மேலே போகும்பொழுது, ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி போகும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக வந்து இலைச்சுருட்டு புழு தாக்கமும் இந்த குருத்து புழு வரக்கூடிய குருத்து புழு தாக்கமும் ரொம்ப அதிகமாக உருவாகும். அப்போ ரொம்ப நாளைக்கு அதை வந்து லாங் லாஸ்டிங்காக கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ஒரு மருந்து இருந்துன்னா மட்டும்தான் வந்து அதிகப்படியான கம்மியான செலவில் ஈஸியாக வந்து 2-3 தடவை மருந்தடிக்கிற செலவை வந்து குறைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி உருவாக்க முடியும். ஸோ நெற்பயிர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தடவை உபயோகப்படுத்து அப்படிங்கிறது ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ரொம்ப லாங் டேஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி மருந்துகள் அப்படிங்கிறது தான் விவசாயிகளுக்கு எக்கனாமிக்கலாக ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படிங்கிறத விவசாயிகள் நம்ம புரிஞ்சுக்கணும்.